ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் துக்க துக்கத்தையும் வந்து அதிகமாக எப்போ அனுபவிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் கிரகங்கள் வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடத்தும் போதும் சரி, உங்களுடைய குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் ஆறாம் அதிபதியாகி எட்டில் இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதியாகி ஆறில் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையும் சரி. அதே சமயத்தில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துல இருந்தால் நல்லா செக் பண்ணி பாருங்க, இவங்க வாழ்க்கை வந்து வாழ்நாள் முழுவதும் பந்தாடப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்டா பிறந்தோம்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருமே வாழ்க்கையில் வந்து மல மல மலமான்னு ஜெயிச்சு மேலே போயிட்டே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து ஒரு ஆள் காலத்துக்கு எத்தி விட்டாருன்னா தப்புக்கடீர்னு வந்து கீழே விடுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஒரு ஆள் கீழே எத்தி மேலே எத்தி விட்டாருன்னா சடார்னு மேலே போகிற மாதிரி இருக்கும். மேலே போகிறவங்க எட்டி பார்ப்பான், ஏன்டா மேலே வரேன்னா அங்கேருந்து ஒரு மிதி மிதிச்சு கீழே தள்ளி விடுவான். இப்படித்தான் உங்கள் வாழ்க்கை வந்து மேலும் கீழும் பந்தாடி படி பந்தாடப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். ஆறு எட்டு அப்படின்னா என்ன? ஆறாம் இடங்கிறது பிரச்சனைக்குரிய இடம், எட்டாம் இடம் அசிங்கத்துக்கு உண்டான இடம். இந்த இரண்டு இடங்கள்லையும் வந்து லக்னாதிபதி குரு பகவான் தசாபதி நடத்தும் கிரகங்கள் உங்களுடைய ஜாதகமே இந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னா என்ன செய்ய முடியும்? இறைவனே வந்து உங்களை வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இவன்கிட்ட போய் என்ன கேட்கறது? ஏதாவது கேட்டால் நம்மளை வந்து நம்ம இவனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு கிட்ட போனால் கிரகங்கள் வந்து நம்மளை நம்ம தடுக்குது. இவன் நம்மகிட்ட வந்து கேட்க வரும்போது கொடுக்கலாம், இவன் நம்ம நம்மளை வந்து திட்டிட்டு போகிறான். திட்டுறானேன்னு சொல்லி கொடுக்கலான்னு போனாச்சுன்னா அந்தத்தை கொடுக்கக்கூடாத சூழலுக்கு சூழலுக்கு வந்து இவன் இவன் கர்மா தடுக்குது அப்படின்னு சொல்லி இறைவனே ஓரமாக ஒதுங்கி நிற்கிற மாதிரி சூழல் தான் இருக்கும். ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது சரி, உங்களுக்கு வந்து என்ன பரிகாரம் எடுக்கலாம், என்ன சிலிம் ஒரு சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். எல்லா விஷயத்துக்கும் விட உண்டுல்ல. யோகமாக இருக்கிறவங்க, யோகத்தோடு பிறக்கிறவங்க யோகமாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. யோகம் இல்லாமல் பிறக்கிறவங்க கஷ்டத்தோடு வாழ்கிறாங்க. வாழ்ந்தாலும் அதுலேயும் சந்தோஷம் இருக்கணும்ல. அந்த சந்தோஷத்துக்கு உண்டான விடையை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் கிரகங்கள் தசாபதி நடக்குதா, முதல்ல வந்து நீங்கள் அதை பார்த்து பயந்துடக்கூடாது. ஐயோ அடுத்த அடுத்த தசை வந்து சரியில்லையோ, அப்படி போயிருமோ இப்படி போயிருமோ அப்படிலாம் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பவுமே நீங்கள் மனதைரியத்தோடு இருந்து பழகுங்க. இது ஒரு கணக்கு. அதே சமயத்தில் என்னதான் மனதைரியம் சொல்லி நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் சரி, அடிப்படுறது நாங்கள் தானப்பா படுறோம், எங்களை தானப்பா தூக்கி தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, அங்கே போனால் அவன் உதைக்கிறான், இங்கே வந்தால் இவன் உதைக்கிறான், ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிறத வந்து ஆறு எட்டில் யோசிப்பாங்க. ஏன்னா நானே அதை யோசிச்சிருக்கிறேன், நான் அனுபவப்பட்டிருக்கிறேன், உணர்ந்திருக்கிறனால தான் இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் அதிபதி ஆகி அவரே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி நட்சத்திர காலம் தான் நிற்கிறார். அப்போ இங்கே என்னுடைய ஜாதகத்திலே ஆறு எட்டு தொடர்பு உள்ள வந்துட்டு, அதே சமயத்தில் என்னுடைய குரு பகவானும் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால அதுக்கு எனக்கு யோகமாக வேலை செய்யுது. வலு இல்லாமல் ஆனால் யோகமாக வேலை செய்யுது அப்படிங்கிறத விட அப்பப்போ யோகம் இருந்தாலும் அப்பப்போ அடியும் உதவியும் உண்டு. ஏன்னா நான் வந்து ஒன்றும் கடவுள் கிடையாது, கடவுள் நான் வந்து பெரிய அவதாரமும் கிடையாது. எனக்கு சில விஷயங்கள் என் தாய் கொடுக்குறாங்க, அந்த விஷயத்தை நம்ம மாற்றி கொடுக்குறேன், அவ்வளோதான். அப்போ ஒரு கிரகங்கள் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு தசாபதி நடத்தும் பொழுதும் ஒரு ஒரு உங்கள் ஜாதகமே ஆறு எட்டா இருக்கும் பொழுதும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? உங்கள் வாழ்க்கை பந்தாடுவது போல். ஆறாம் இடம் அப்படிங்கிறது விளையாட்டு, எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடம், சரிங்களா? எட்டாம் இடம் ஆறாம் இடம் விளையாட்டு சார்ந்த விஷயத்தை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு நீங்கள் செய்யும் போது அந்த ஸ்தானம் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கும், சரிங்களா? ஆறு எட்டு தொடர்பு இருக்கு அப்படின்னா வாழ்க்கை போர்க்களம். அப்போ செஸ் விளையாடுறது ஒரு சிறப்புன்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருந்தேன். ஏன்னா போர்க்களமான வாழ்க்கை இது. ஆறு எட்டு பந்தாடப்படுவது. அப்போ ஃபுட்பால் விளையாடுற அன்பர்களுக்கு அல்லது வாலிபால் விளையாடுற அன்பர்களுக்கு வருஷத்துல ஒரு ரெண்டு தடவை மறக்காம ரெண்டு வாலிபால் ஃபுட்பால் வாங்கி கொடுத்துருங்க. உங்க வாழ்க்கை பந்தாடுற மாதிரி நீங்க வாங்கி கொடுக்குற பொருள் அங்கே அங்கேயே பந்தாடப்படும். இங்க இருந்து அங்கே அடிப்பாங்க, அங்கே இருந்து இங்கே அடிப்பாங்க, இங்கே இருந்து அங்கே அடிப்பாங்க. ஆனாலும் ஒரு நபர் ஜெயிப்பார். அந்த நபர் நீங்களா இருப்பீங்க. பொருள் வாங்கி கொடுக்கும்போது இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா, நீங்கள் அடிக்கடி போய் இந்த பரிகாரத்தை வந்து விளையாடுற குழந்தைகளுக்கு வாலிபால் ஃபுட்பால் போன்ற விளையா பொருள்கள் வாங்கி கொடுக்கும்போது அங்கேயே உங்களுக்கு வந்து உங்கள் தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது விளையாட்டு, மூணாம் இடம் அந்த ஆறுக்கு மூணுங்கிறது எட்டாம் இடமா வரும். விளையாடுற அன்பர்களை கைதிக்குவதற்கு உண்டான இடம். அந்த எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் என்ற அசிங்கஸ்தான் அசிங்கஸ்தானம் சொல்றோம்ல, கஷ்டஸ்தானம், அசிங்கம், அவமானங்களுக்கு உண்டான ஸ்தானத்துக்கு இது ஆறாம் இடம் லாபஸ்தானமாக வரும். உங்கள் அசிங்க அவமானங்களை, சரிங்களா, பந்தாடப்பட்ட உங்கள் வாழ்க்கை பந்தாடப்படுறதில்ல, இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருளாக ஆறாம் இடம் சார்ந்த விஷயத்துல விளையா ஆறாம் இடம் விளையாட்டு விளையாட்டு பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது, அதுவும் குறிப்பாக ஃபுட்பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா அடித்து அடித்து அங்கே இங்கே மாற்றி மாற்றி அடிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை சிதறது பார்த்தீங்களா? இங்கே இருக்கிற விஷயம் வந்து அங்கே விளையாடுறாங்களா, விளையாடுற இடத்துல வந்து அது நிவர்த்தி ஆகி கொண்டே இருக்கும். நீங்கள் செய்கிற ஒரு சின்ன விஷயம் மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து முந்நூறுரூவா வருமா, அவ்வளோதான் வரும். ஒரு ஃபுட்பால் ரெண்டு எண்ணெய் வாங்கி அப்படி விளையாடுறவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க சந்தோஷமாக அடித்து விளையாடுவாங்க, சரிங்களா? அவங்க சந்தோஷமாக அடித்து விளையாடுறதுல உங்கள் தோஷம் அங்கேயே அடிபட்டு போகும். உங்களுக்கு வந்து அந்த ஆறு எட்டு யோகமாக வேலை செய்யும். ஆறு எட்டு எப்படி யோகமாக வேலை செய்யும்? ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு யோகமாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தவங்க காசு உங்களுக்கு வந்து வருமானமாக வரும். அதே ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து கிரகங்கள் வந்து நெருக்கடியாக தோஷமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் காசு அடுத்தவங்ககிட்ட போகும், அவ்வளோதான். அப்போ அடுத்தவங்க எப்படி போகும்? நீங்கள் ஆறு எட்டு சம்மந்தப்படும் வட்டிக்கு வாங்குறீங்க, உங்கள் காசை உங்கள் உழைப்பை இன்னொருத்தர் இன்னொருத்தர் வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு வட்டியாக கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இது ஆறு எட்டு பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் தோஷமாக இருக்கும்போது, அதே ஆறு எட்டு யோகமாக இருக்கும்போது நீங்கள் வந்து என்னோட பணத்தை வாங்கி நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வைக்கிறீங்க. இவ்வளோதாங்க பாயிண்ட்டு. அப்போ ஆறு எட்டு தொடர்பு இருக்கிறா இந்த ஒரே ஒரு பரிகாரம் போதும். ஃபுட்பால் வாலிபால் ரெண்டு மட்டும் வாங்கி உங்கள் ஊரில் இருக்கிற குழந்தைகள்கிட்ட கொடுத்து விளையாட சொல்லுங்க. அவங்க விளையாட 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 ஆறாம் இடம் யோகமாக வேலை செய்யும், எட்டாம் இடத்துக்கு லாபமாக வேலை செய்யும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், பெரிய பணக்காரன் குறிக்கிறதுக்கு உண்டான இடம். ஆறாம் இடம் அதுக்கு லாபஸ்தானம். உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயத்தை நிவர்த்தி, பிரச்சனை சார்ந்த விஷயம் நிவர்த்தி, உங்கள் வாழ்க்கை பந்தாடப்படுது பார்த்தீங்களா, அதுலேயும் நிவர்த்தி கிடைக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான்.
அப்போ ஆறு எட்டு தொடர்பு இருக்கிறாய், பயப்பட வேண்டியது இல்லை. எந்த அமைப்பில் இருந்தாலும் பயப்பட அவசியம் கிடையாதுங்க. எல்லா விஷயத்துக்கும் விடை அப்படிங்கிறது அங்கே தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்துக்குள்ள கஷ்டத்தை கொடுக்கறதுக்காக ஒரு கிரகம் உட்காந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா அங்கேயே லாபத்தை கொடுக்கறதுக்கும் ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கும். அந்த கிரகம் என்னங்கிறத நம்ம தேடி பிடிக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.